சேர்ல உட்காருமா.
மதிப்பிற்குரிய நமது மாவட்ட ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஐயா அவர்களை வருக வருக என நமது பள்ளியின் சார்பாக வரவேற்று மகிழ்கிறோம். மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். பள்ளியினுடைய தாளாளர் மற்றும் கல்வி அலுவலர் அவர்கள் அனைவரையும், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், மகளிர் சுய உதவிக்குழு அலுவலர்கள் மற்றும் அனைத்து மக்கள் பிரதிநிதிகள், பெற்றோர்கள், பொதுமக்கள், ஆசிரியர் பெருமக்கள், இந்த அன்பு மாணவ செல்வங்கள் மற்றும் இவ்விழாவில் கலந்து கொள்ள வருகை தந்துள்ள அனைத்து அலுவலக அன்பர்களையும் நண்பர்களையும் நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என இரு கரம் கூப்பி வரவேற்று இந்த துவக்க விழாவை மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த அனைத்து அன்பர்களுக்கும் மீண்டும் எனது பள்ளியின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை சார்ந்த ஒரே ஒரு கருத்தை மட்டும் வலியுறுத்தி இந்த விழாவினை தொடங்கி வைக்க ஆசைப்படுகிறேன். இந்த அதாவது உலகிற்கே முன்னோடியான இந்த ஒரு சிறப்பான காலை உணவு திட்டத்தை நமது தமிழக முதல்வர் அவர்கள், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் துவக்கி வைப்பதற்கான ஒரே ஒரு காரணத்தை மட்டும் இங்கு விளக்கிக் கூற ஆசைப்படுகிறேன். அறிவியல் ரீதியாக, மருத்துவ ரீதியாக ஒரு குழந்தை வளமோடு வாழ வேண்டும் என்றால், சிறந்த கல்வியை பெற வேண்டும் என்றால், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் எந்த ஒரு உணவை வேண்டுமானாலும் சாப்பிடாமல் இருக்கலாம். காலை உணவை தவிர மதிய உணவோ இரவு உணவோ கூட நாம் வந்து பட்டினி என்று சொல்லுவோம் இல்லையா, அதை கூட நாம் செய்யலாம். ஆனால் படிக்கின்ற குழந்தைகள் காலை உணவை எக்காரணத்தை கொண்டும் சாப்பிடாமல் இருக்கவே கூடாது என்பதற்கு ஒரே ஒரு காரணம், ஒரு குழந்தை காலை உணவை சாப்பிட்டால் அந்த குழந்தையுடைய மூளை நன்றாக வளரும். அந்த குழந்தையுடைய மூளை வளர்ச்சி நன்றாக இருந்தால்தான் அந்த குழந்தை நன்றாக படிக்க முடியும். எனவே ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் நன்றாகவும் படிக்க வேண்டும் என்றால் இந்த ஒரு காலை உணவினை குழந்தைக்கு கட்டாயம் வழங்க வேண்டும் என்று நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சீரிய அந்த திட்டத்தினை கொண்டு வந்து முதலில் அரசு பள்ளிகளுக்கும் பின்னர் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் வழங்கி நம்மை போன்ற நமது கிராமத்தை போன்ற கோடி, அதாவது ஆயிரக்கணக்கான குழந்தைகளுடைய கல்வி அறிவையும் ஆரோக்கியத்தையும் வளர்க்கிறார் என்றால் அவருக்கு நாம் கிராமத்தின் சார்பாகவும் நமது பள்ளியின் சார்பாகவும் அவருக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவினை துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தாளாளர் அவர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊராட்சி குழு துணை பெருந்தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை தருகிறார்.
சார் பாருங்க பாருங்க இப்படி பாருங்க
சிறப்பான வரவேற்பை அளித்த தாளாளர் மற்றும் பள்ளி நிர்வாகத்தினர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு கஜேந்திரன் அவர்களை பள்ளி நிர்வாகத்தினர் வரவேற்கிறனர்.
சார் பாருங்க பாருங்க சார், ஒரு நிமிஷம்
அடுத்ததாக ஆமாங்க அடுத்ததாக துணை பெருந்தலைவர்களுடன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள அவைத்தலைவர் தீனதயாளன் அவர்களுக்கும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு தண்டபாணி அவர்களுக்கும் அவரோடு இணைந்து வந்துள்ள பாலமுருகன் அவர்களுக்கும்
சார் சார் இப்படி பாருங்க இப்படி பாருங்க சார் இப்படி பாருங்க
பாலு பாலு இங்க வாங்க, இந்த இருக்கு. அவருடன் வந்துள்ள மாவட்ட பொதுமக்கள் அகஸ்தியர் மூலை ஆனந்தன் அவர்களுக்கும் கடைசியா நானே வாங்கிக்கிறேங்க.
சார்
எங்களுடன் எங்களுடன் வந்துள்ள முன்னாள் ராணுவத்தினர் வெங்கடாச்சலம் அவர்களுக்கும் இந்த மைக்கை பிடிச்சு பேசுற எனக்கும்
சார் சார் இப்படி பாருங்க
ஸ்ரீதர் சார் வாங்க, முன்னாடி வாங்க.
சார்.
தமிழ் வாமா, மூணு மணில இருந்து வந்துட்டு இருக்க வாமா. காலை சிற்றுண்டி ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீதர் அவர்களுக்கும் தமிழ்ச்செல்வி அவர்களுக்கும் அம்மா, அந்த மூணு பேர் சமைச்சாங்க, அவங்க வாங்கம்மா, கௌரவப்படுத்துறோம்மா. இந்த மூணு பேர் வாங்கம்மா, நல்லா பண்ணிருக்கீங்கம்மா உப்புமா சாம்பார்லாம். வாமா நில்லுமா, ஆளு கொடுத்து ஐயா நீங்க நீங்க போடுங்க சார். விநாயகர் எங்களுடைய ஊராட்சி செயலாளர் திரு விநாயகம் அவர்களுக்கும் அதே ஒரு மூணு துண்டு கொடுங்க. அந்த மூணு பேர் சமைச்சாங்களா, அவங்கள வர சொல்லுங்க.
சார்
அம்மா நல்லா இருந்துச்சுமா, வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்மா, நல்லா இருந்துச்சுமா.
இங்க பாருங்க இங்க பாருங்க ஆ இப்படி பாருங்க.
மூணு பேரும் ஒப்பா நில்லு.
ஏய், சந்தோஷமாக நம்ம பசங்க சூப்பர்மா. அமைப்பின் சார்பாக எங்களுடைய தாளாளர் அவர்களுக்கும் இந்த பொன்னாடையை போட்டுள்ளோம்.
அப்படி பாருங்க.
எல்லாரும் அவர் இருக்கையில் அமருமா. தலைமை ஆசிரியரும் கௌரவிக்கப்படுகிறார்மா. நன்றி தலைமை ஆசிரியர் அம்மாவுக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஒருங்கிணைப்பாளரான திரு ஸ்ரீதர் அவர்களை இந்த திட்டத்தை குறித்து ஓரிரு சிறு வார்த்தைகளை நம்மிடையே பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் ஆசியுடன் ஏற்கனவே நமது திருக்கோவிலூர் வட்டாரத்தில் அறுபது ஊராட்சிகளில் ஐம்பத்தி நாலு ஊராட்சிகளில் எழுபத்தி நாலு பள்ளிகளில் காலை உணவு திட்டம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. இன்றிலிருந்து அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளுக்கும் சேர்த்து ஏழு பள்ளிகளும் சேர்த்து எண்பத்தி ஒரு பள்ளிகளாக விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த காலை உணவு திட்டம் குழந்தைகளுக்கு மிகவும் உதவியாக இருக்கும், அவங்களுடைய படிப்புக்காக ஒரு ஆரோக்கியத்தை வழிவகுக்கும் என்ற நோக்கத்தோடு இந்த திட்டத்தை உருவாக்கி கொண்டுள்ளார்கள். இந்த திட்டத்தை முன்னோடியாக நிறுத்தி நல்லா செயல்பாடு கொண்டு வந்திருக்கிற அனைவருக்கும் மகளிர் திட்டத்தின் சார்பாக எங்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமது வட்டார கல்வி அலுவலர் திரு கஜேந்திரன் அவர்களை நம்மிடையே உரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.
மாண்புமிகு தமிழக முதல்வரின் காலை உணவு திட்டம் இன்று முதல் நிதியுதவி பெறும் பள்ளிகளிலும் விரிவா விரிவாக்கப்படுகிறது. இங்கு கலைமகள் நிதியுதவி பெறும் அரசு பள்ளி எல்ராம்பட்டு இந்த பள்ளியிலே இன்று இந்த விழாவினை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கக்கூடிய நமது மாவட்ட ஊராட்சியின் துணை பெருந்தலைவர் அவர்களையும் அவருடன் வந்திருக்கக்கூடிய கட்சியின் பிரமுகர்களையும் இந்த பள்ளியில் பணியாற்றக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் முதற்கண் வணங்கி, இந்த திட்டம் மிகச் சிறப்பான ஒரு நாளில் இந்த அரசு உதவி பெறும் பள்ளிகளிலே விரிவாக்கப்படுகிறது. இன்று kalvi valarchi nal, காமராஜரின் பிறந்த நாள், மதிய உணவு திட்டத்தை உலகிற்கே முன்னோடியாக கொண்டு வந்த நம்முடைய காமராஜருடைய பிறந்த நாளில் காலை உணவு திட்டத்தை நம்முடைய முதல்வர் நிதியுதவி பெறும் பள்ளிகளிலே விரிவாக்கி இருக்கிறார். இது மிகச்சிறந்த ஒரு நாள். இந்த நாளை என்றும் நம்ம மனதில் கொண்டு மாணவருடைய கல்வி மேலும் மேலும் மேம்படுவதற்காக இந்த ஒரு திட்டம் வந்து இந்தியாவிற்கே முன்னோடி திட்டமாக இந்த திட்டம் வந்து இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதனை அனைத்து மாணவ செல்வங்களும் நன்றாக பயன்படுத்திக் கொண்டு நல்ல முறையில் கல்வி பயின்று வாழ்வில் மேன்மேலும் உயர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊராட்சி குழு துணை பெருந்தலைவர் ஐயா தங்கம் அவர்களை உரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.
நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகன், அவருடைய கனவு திட்டமான இந்த காலை சிற்றுண்டி துவக்க விழா நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய பி ஓ கஜேந்திரன் அவர்களே, இந்த திட்டத்தை இங்கே சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்று அரசனுடைய உத்தரவுகளை அவ்வப்போது அமல்படுத்தி வந்திருக்கின்ற நம்முடைய மகளிர் வாழ்வாதார இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்குரிய ஸ்ரீதர் அவர்களே, இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர் உள்ளிட்ட இருபால் ஆசிரியர் பெருமக்களே, இந்த பள்ளியினுடைய நிர்வாகி அவர்களே, என்னோட இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற தீனதயாளன் அவர்களே, தண்டபாணி அவர்களே, பால் அவர்களே, வழக்கறிஞர் நிஜாம் அவர்களே, இந்த பகுதியை சார்ந்த கணேசன் அவர்களே, ஊராட்சி செயலாளர் விநாயகம் அவர்களே, கவுன்சிலர் ஆனந்தன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதியை சார்ந்த பெரியோர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பி ஓ அவர்களுக்கு குறிப்பிட்டு சொன்னது போல நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஒரு பள்ளியிலே ஆய்வு மேற்கொண்ட போது பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள், குறிப்பாக ஒன்று முதல் ஐந்து வரை படிக்கின்ற மாணவர்களுடைய பெற்றோர்கள் ஏழ்மை நிலையில் இருப்பதாலும் அவர் காலையிலே வேலை பளு காரணமாக வேலைக்கு சென்று விட்டால் காலை உணவை அருந்தாமலே வருகின்ற மாணவ செல்வங்களை அவர் படிப்பிலே கவனம் செலுத்தாமல் அறிவாற்றல் பெருகாமல் போய்விடும் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சியை இங்கே தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இன்று விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற இந்த இலவச சிற்றுண்டியுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், தமிழகத்தில் இருக்கிற ஏறத்தாழ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு உதவி பெறும் பள்ளிகளில் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு பகுதி தான் நம்முடைய கலைமகள் உதவி பெறும் பள்ளியிலே இந்த திட்டத்தை நாங்கள் துவக்கி வைத்திருக்கிறோம். நீங்கள் எல்லாம் சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்திலே கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து கல்விக்கென் பிறந்த காமராஜர் முன்னாள் முதலமைச்சர்களுடைய நினைவை போற்றுகின்ற வகையில் தமிழக அரசு அவருடைய நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாள் என்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த மதிய உணவு திட்டமாக இருந்தாலும் மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் தமிழகத்திலே முன்னோடி முதல்வராக விளங்கியவர் தான் நம்முடைய கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். அவருடைய புகழை ஓங்கி ஒலிக்கச் செய்கின்ற ஒரு வகையில்தான் அவருடைய பிறந்த நாளான kalvi valarchi நாளாக தமிழக அரசின் சார்பில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டாட உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த நல்ல நாளில் தான் இந்த இந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை இங்கே துவக்கி வைத்திருக்கிறோம். ஒன்றை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பகுதியிலே குறிப்பாக எல்ராம்பட்டை சுற்றி இருக்கின்ற கிராம பொதுமக்கள், ஏழ்மை நிலையில் இருக்கிற பெற்றோர்கள் அவருடைய மாணவர்களை படிக்க வைக்கின்ற ஒரு நோக்கத்தில் தான் மரியாதைக்குரிய ராஜி அவர்கள், அவருடைய தலைமையின் கீழ் இயங்கிய சகோதரர்கள், அவருடைய உறவினர்கள் தான் இந்த பகுதியிலே இந்த உதவி பெறும் பள்ளியை ஆரம்பித்து மிகச்சிறப்பாக நடத்தி வந்தார்கள். அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர். ஒரு காலத்திலே அவர் இந்த பகுதியினுடைய முன்னேற்றத்திற்கு, இந்த பள்ளியினுடைய முன்னேற்றத்திற்கு பல்வேறு உதவிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அப்போது இருந்த அரசு ஆணையின்படி அப்போது இருந்த நம்முடைய சட்டத்துறை இணையமைச்சர் மாண்புமிகு வேங்கடபதி அவர்களை அணுகி அவரிடம் அனுமதி பெற்றுதான் இங்கே ஒரு கட்டிடம் கட்டப்பட்டது. பள்ளி கட்டிடம் தான்.
இந்த
பள்ளி கட்டிடம் அவருடைய உதவியோடு தான் கட்டப்பட்டது. தற்போது அரசாங்கம் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. உதவி பெறும் பள்ளியில், சிறுபான்மை நடத்தும் பள்ளிகளில் அரசு நிதியை தவறாக பயன்படுத்திவிடக்கூடாத ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் தற்போது அதற்கு நிதி ஒதுக்குவதில்லை. இருந்தபோதும் வருங்காலங்களில் அந்த விதிகள் திருத்தப்பட்டு உதவி பெறும் பள்ளிகள் பயனடைகின்ற வகையிலே நம்முடைய தமிழக முதல்வர் உதவி செய்வார் என்பதை இந்த நேரத்தை சொல்லி, தமிழகத்தினுடைய முதல்வர் ஆட்சி பொறுப்பை ஏற்று மூன்று ஆண்டுகளிலே எண்ணற்ற திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார். அதிலே ஒரு சிறப்பான திட்டம் தான் இந்த காலை சிற்றுண்டி திட்டம். தமிழக முதல்வர் அவர்கள் இந்த மூன்று ஆண்டு காலத்திலே கல்வித்துறைக்கும் மருத்துவத்துறைக்கும் தான் அவருடைய பட்ஜெட்ல கல்வித்துறைக்கு இருபதாயிரம் கோடி, அதே போல மருத்துவத்துறைக்கு இருபதாயிரம் கோடி ஒதுக்கி தமிழகத்தில் உள்ள மக்கள், ஏழ்மை நிலை விளிம்பு நிலையில இருக்கிற மக்கள் ஏற்றம் பெறுகிற வகையில பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்தி வந்திருக்கிறார். நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுங்கள். தமிழகத்தில் ஒரு சிறப்பான ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகன் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து உங்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை அவர்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறார் என்று சொல்லி இந்த திட்டத்தை சிறப்பாக மாணவ செல்வங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த திட்டத்தை இந்த பகுதியிலே, குறிப்பாக இந்த பள்ளியிலே நம்முடைய தலைமை ஆசிரியர்களும் அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற ஆசிரியர் பெருமக்களும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை இலவச சிற்றுண்டி திட்டத்தை ஆட்சிக்கு நல்ல பெயர் ஏற்படுத்திக் கொடுக்கின்ற வகையிலே சிறப்பாக நடத்துங்கள். உங்களுக்கு நாங்கள் எல்லா வகையிலும் முழு ஒத்துழைப்பு அளிப்போம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே எங்களோடு கலந்து கொண்டிருக்கின்ற பிஇஓ நம்முடைய ஸ்ரீதர், அவரோடு இணைந்து பணியாற்றிருக்கின்ற அலுவலர்கள் அத்துணை பேருக்கும் இந்த நேரத்தை என்னுடைய வாழ்த்தையும் பாராட்டையும் சொல்லி சிறப்பான இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள பள்ளி நிர்வாகி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தையும் பாராட்டுதலையும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
டூ வீலர் இருக்குங்களா? ரைட், கை தட்டுங்கப்பா. இப்ப விதையில்லா வட்டார கல்வியில் இணைந்து அளிப்பார்கள். கொடுங்க, கை தட்டுங்க. எல்லாம் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் எல்லாம் எங்க ஸ்கூல் காலத்துல வாங்கியே தெரியல யாரும்.
பாப்பா. அடுத்ததாக விலையில்லா காலணிகளை வழங்கியுள்ளார்கள். நம்ம சைஸ் எல்லாம் கரெக்டா இருக்குமாம்மா? ஓகே, சரி சரி, கொடுத்துருங்க கொடுங்க, அந்த ஐயாட்ட கொடுங்க. என்னங்க அம்மா, டீச்சர்ஸ் எல்லாம் எங்க கூட ஜாயின் பண்ணிக்கோங்க போட்டோ செஷன்ஸ்க்காக. அம்மா, நம்ம நமது பள்ளியின் ஆசிரியர் பெருமக்களை இந்த தருணத்திலே எங்களோடு இணைந்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஷோ சார், என்ன என்ன கிளாஸ்? நடுநிலை பள்ளி மாணவர்களுக்கு காலனி இலவச விலையில்லா காலனி வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். டீச்சர்ஸ் யார் இருக்காங்க? டீச்சர்ஸ் எல்லாம் இங்க வந்துருங்கம்மா.
உட்காரலாம், அங்கேயே உட்காரு.
அம்மா, எல்லாம் உட்காருங்க, பசங்க அங்க போய் உட்காருங்க, எல்லாருக்கும் உண்டு. முன்னாடி நில்லுங்க, எல்லாம் முன்னாடி நில்லுங்க. சூப்பர், முன்னாடி நில்லுங்க. ஏ பசங்க உட்காருங்க, இங்க உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க.
எல்லாம் கீழே உட்காரு எல்லாரும். ரெண்டு ரெண்டு ஆறு ஏழு. ஏமா?
சரி சரி.